இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, ஒரு வைஃபை UPS வந்து நான் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன், அதோட லேஅவுட்டும் அப்புறம் அதோட சிமேட்டிக் டயக்ராமும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு முக்கியமான காம்போனன்ட்லாம் எது எதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து சார்ஜிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஐசி தேவை. அதுக்கு நான் வந்து TP4056ன்ற இந்த ஐசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இன்புட்டாக நம்மளுக்கு 5 வோல்ட் தேவை. நம்மளுக்கு அவுட்புட்டில் வந்து 4.2 வோல்ட்டு நம்மளுக்கு வந்துட்டோம். இது வந்து நம்மளுக்கு அப்படியே பேட்டரிக்கு வந்து நம்மளுக்கு போகும். இந்த பேட்டரியில் வந்து நம்மளுக்கு சார்ஜ் ஆகிறதுக்காக இந்த அவுட்புட்டில் நம்மளுக்கு கொடுக்கும். அப்புறம் வந்து சார்ஜிங்க்கும் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கும் இண்டிகேஷனுக்கு LED போட்டிருக்கேன். அப்புறம் மீதியெல்லாம் கிரவுண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணோம். 12 வோல்ட்லேருந்து 5 வோல்ட் கன்வெர்ட்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். L7805ன்ற இந்த கன்வெர்ட்டர் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் நான் வந்து ஒரு டிசி ஜாக் ஒன்று கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தோன்னா இது ஆட்டோ சுவிட்சிங். இது இதை பற்றி ஒரு தனி வீடியோ போட்டிருப்பேன், ஆட்டோ சுவிட்சிங் மாடல்னு சொல்லி. அந்த வீடியோ பாருங்கள். இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் என்னென்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்தோன்னா நம்மளுக்கு பேட்டரிக்கு வந்து ப்ரொடெக்ஷனுக்காக நான் வந்து இந்த ஐசி எடுத்திருக்கேன். DW05Aன்னு சொல்லிட்டு இந்த ஐசி. இது வந்து நம்மளுக்கு பேட்டரிக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதாவது வந்து நம்ம பேட்டரி வந்து சீக்கிரம் ட்ரெயின் ஆகாமல் பார்த்துக்கும். நம்ம பேட்டரி வந்து சீக்கிரம் ட்ரெயின் ஆகாமல் பார்த்துக்கும் இந்த ஐசி. அதுதான் இது. அதுக்கடுத்து வந்து என்மாஸ்பெட் போட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம சுவிட்சிங்க்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். அதுக்கடுத்து இது வந்து நம்மளுக்கு இந்த பேட்டரிலாம் நம்ம மொத்தமாக சேர்த்தோம்னா கீழே இந்த பேட்டரியெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம்ல, இந்த பேட்டரியெல்லாம் நம்ம மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 12 வோல்ட் கிடைக்கும் ஃபுல் சார்ஜில் இருந்தால். அதாவது வந்து 4.2 வோல்ட்டில் வந்து எல்லா பேட்டரியும் ஃபுல் சார்ஜில் இருந்தால் நம்மளுக்கு வந்து 12 வோல்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம வந்து அதுக்கு தான் வந்து இந்த ஐசி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். MT3608ன்ற இந்த ஐசி. இந்த ஐசி என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு 12 வோல்ட் கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு எதுலேருந்து பார்த்தோன்னா 5 வோல்ட்டில் இந்த பேட்டரி ஒரு பேட்டரி, அதாவது ஒரு பேட்டரிக்கு வந்து 3.3 வோல்ட் இருக்கும். ஒரு பேட்டரிக்கு ஃபுல் சார்ஜ் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மளுக்கு இந்த ஐசி வந்து நம்மளுக்கு 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அந்த ஐசிக்கு வந்து நான் கெப்பாசிட்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இதுக்கு ஃபீட்பேக்கு வந்து 2 ரெசிஸ்டர் போட்டு அதுக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டயோடு வந்து SS14ன்ற இந்த டயோடு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக இங்கே 12 வோல்ட்டுக்கு வச்சிரும். அவ்வளோதான் இதோட சிமேட்டிக் டயக்ராம் இவ்வளோதான். இப்போ நம்ம பிசிபி லேஅவுட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதான் பிசிபி லேஅவுட்டு தான். இதில் வந்து நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த நிறைய வீடியோவில் கொஞ்சம் வந்து சில இதெல்லாம் மிஸ்டேக்காக இருந்திருக்கும். அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு பிசிபி லேஅவுட் எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு பிசிபி லேஅவுட் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இங்கே நம்மளுக்கு 12 வோல்ட்டுக்கான அந்த டிசி ஜாக் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க இது ட்ராக்கிங் வித்து வந்து பார்த்தோன்னா நான் வந்து 0.5 mm எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றுத்துக்கும் வேறு வேறு வேரி ஆகிற மாரி நான் வந்து ட்ராக்கிங் வித் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இங்கே ஷோ ஆகும். ஒன்று வந்து 0.25 mm, அப்புறம் 0.88 mm, அப்புறம் 0.5 mm, இந்த மாரி நான் வந்து 1.5 mm அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து வயாக்கும் அதே மாதிரி தான் எடுத்திருக்கேன். 0.6 mm அது வித்து இந்த ஹோல் த்ரூ ஹோல்ட்டு இதுக்கெல்லாம் நான் எடுத்திருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சிலதெல்லாம் வந்து நான் வந்து இப்போ கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா எப்படி சொல்லலாம்னா, இப்போ நான் இங்கே இருக்குன்னா இது இப்போ நான் வந்து இப்போ இது 2 லேயர் போர்டில் எடுத்திருக்கேன். இது வந்து 2 லேயர் போர்டில் நான் வந்து இப்போ பிசிபி டிசைன் லே அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ இதே நம்ம 4 லேயர் போர்டுலலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா நான் இது கீழே வந்து நான் வேற ஒரு ட்ராக் வந்து போகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. நான் இப்போ தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அது அப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு நிறைய கிராஸ் டாக் வரும், இம்பிடன்ஸு, இந்த லோ சிக்னல்ஸ் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து சில இஷ்யூலாம் நிறைய வரும், இஎம்ஐ இஷ்யூ சில ப்ராப்ளம்லாம் வரும். கிராஸ் டாக் மெயினாக அந்த ப்ராப்ளம் அந்த இதை கிளியர் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து எல்லா ட்ராக்கும் வந்து நான் வந்து ப்ராப்பராக வந்து ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று போகாமல் இருக்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பேட்லேயும் எந்த இதுலேயும் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நான் வந்து ட்ராக் வித்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கேன். அதான் இது பார்க்குறீங்க. இப்போ வந்து இது வந்து ப்ராப்பராக நான் வந்து ஒரு பிசிபி டிசைன் பண்ணியிருக்கேன். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட 3D viewer பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் இதோட 3D viewer தான். இதில் வந்து நம்ம எங்கெங்கே ட்ராக் போகுதுலாம் கூட நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து அதாவது சிக்னலும் அப்புறம் வந்து வோல்டேஜ் இருக்கிற அந்த ட்ராக் மட்டும்தான் நான் ஃபஸ்ட் லேயரில் கொடுத்துருக்கேன். மீதியெல்லாம் வந்து நான் வந்து செகண்ட் லேயரில் கொடுத்துட்டேன். கிரவுண்ட் எல்லாத்தையும் வந்து நான் வயா போட்டு வயாஸ் யூஸ் பண்ணி நான் வந்து எல்லாத்தையும் கிரவுண்ட் பண்ணிட்டேன். மீதி எல்லாம் வந்து நான் வந்து காப்பர் ஜோனை போட்டு நான் வந்து கிரவுண்டெல்லாம் வந்து கிரவுண்ட் பண்ணிட்டேன். மீதி எல்லாம் மட்டும் நான் வந்து சிக்னலும் அப்புறம் வந்து நம்மளோட வோல்டேஜ் இதெல்லாம் மட்டும் வந்து நான் வந்து ஃபஸ்ட் லேயரில் வந்து நான் வந்து கரெக்டாக ட்ராக் பண்ணி முடிச்சிட்டேன். இதான் இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வைஃபை யூபிஎஸ்ஸை பற்றி உங்களுக்கு தெரியணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட கான்செப்ட் என்னன்னு பார்ப்போம். இது நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து நம்மளுக்கு அடாப்டர் நம்மளுக்கு 12 வோல்ட் கிடைக்கும். அப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்மளுக்கு வந்து ஒய்ஃபை வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் வந்து நம்மளுக்கு கரண்ட் இல்லை நின்றுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒய்ஃபையும் யூஸ் பண்ண முடியாது. அது வந்து கட் ஆகிடும். நம்மளுக்கு அது கட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த யூபிஎஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ எப்படி நார்மலாக பார்த்தோம்னா எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு நம்ம ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஒரு கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அந்த கம்ப்யூட்டரில் வந்து நம்ம வந்து இப்போது டக்குன்னு ஆஃப் ஆச்சுன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு UPS use பண்ணியிருப்போம். அதனால நம்மளுக்கு கண்டினியூ கம்ப்யூட்டர் வந்து கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஒரு சுவிட்சிங்னால தான் அது ஒர்க் ஆகுது. நம்மளுக்கு அதில் பேட்டரி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அந்த கம்ப்யூட்டர் யூஸ் ஆகும். அதே போல் தான் இந்த வைஃபை யூபிஎஸும் நம்மளுக்கு இதில் ஒரு 4 ஒரு 2 3 பேட்டரி கொடுத்துருக்கேன். இந்த பேட்டரி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு 12 வோல்ட் கிடச்சி நம்மளுக்கு வைஃபை வந்து யூஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து நம்மளுக்கு வைஃபை திருப்பி கரண்ட் வந்த கருத்து இந்த 3 பேட்டரி வந்து திருப்பி சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆன கருத்து திருப்பி நம்மளுக்கு கரண்ட் எப்போ போதோ அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பேட்டரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு அது யூஸ் பண்ணுறது பார்த்தோம்னா இந்த ரிலே தான் நம்மளுக்கு வந்து இதில் ஒரு மெயின் காம்பனண்ட்டாகவே சொல்லலாம். இந்த ரிலே தான் நம்ம சுவிட்ச் பண்ணி கொடுக்குது பேட்டரிக்கும் 12 வோல்ட்டுக்கும். அதான் இதோட பிசிபி டிசைன். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வைஃபை யூபிஎஸ்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். பிசிபி டிசைனை பற்றியும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிசிபி லேஅவுட் எப்படி பண்ணதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்படி பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பிசிபி லேஅவுட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றுத்துக்கும் ஒன்றுக்கும் டச் ஆகக்கூடாது. இப்போ இதுக்கும் இதுக்கும் நான் வந்து இப்போது இதுவாக இருக்குது அப்படின்னா லைட்டாக ஜஸ்ட் நம்ம இதை மூவ் பண்ணி வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு கிளியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளியரன்ஸ் சொல்லுவாங்கன்னா கிளியரன்ஸ் வித்துன்னு சொல்லுவாங்க. கிளியரன்ஸ் வித் அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் இந்த கேப் இருக்கணும். சிலதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ இவ்வளோ கூட இருக்கும், இவ்வளோ இருக்கணும். இவ்வளோ கிளியரன்ஸ் வித் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எது இருந்தாலும் வந்து நம்மளுக்கு ப்ராப்பரான சிக்னல் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு எந்த இஷ்யூவும் வராமல் இருக்கும் பிசிபி டிசைனில். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த டிஆர்சி டெஸ்ட் ஒன்று பண்ணிவிடுவோம். டிஆர்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு எதாவது ப்ராப்ளம் ஏதாவது நம்மளுக்கு இஷ்யூ இருந்தால் அது சொல்லிடும். அதையும் ஒரு வாட்டி பார்த்துப்போம். நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வார்னிங் மட்டும் ஒன்று காட்டுது. எரர் 0வில் தான் இருக்குது. என்ன வார்னிங் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து இந்த நம்ம அந்த TP4056 இந்த ஐசியில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா நைன்த்து பின் வந்து நம்மளுக்கு வந்து கிரவுண்டு பின்னு தான். ஆனால் இந்த கிரவுண்டு பின் இல்லைன்னு நம்மளுக்கு சொல்லுது. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு கிரவுண்ட் பின் இந்த ஐசியில் வந்து நான் பார்த்த வரைக்கும் இந்த ஐசியில் வந்து கிரவுண்ட் பின் நம்மளுக்கு பேட் இருக்குது. ஆனால் அது வந்து நம்மளுக்கு இந்த ஃபுட் பிரிண்ட்ஸில் இல்லை. அதனால் இந்த ஃபுட் பிரிண்ட்டுக்கும் அந்த நான் பார்த்த ஃபுட் பிரிண்ட்டுக்கும் கரெக்டாக இருக்கனால நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். இவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் பார்த்து இதை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். அதாவது இந்தமாரி கண்டென்ட்லாம் பிடிக்கும், இந்த மாதிரி பிசிபி டிசைன் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், என்னன்னு அதை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks.